நோவா காலத்தை மாதிரியே இப்பவும் நடக்கும் ஆனால் இப்போ நெருப்புக்கு பதிலாக தண்ணிக்கு பதிலாக என்ன வரப்போகுது நெருப்பு வரப்போகுது வானங்கள் மடமடம் என்று அண்ணு அகன்றுபோம் பூதங்கள் வெந்து போ பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் இப்போ எப்படி நோவா காலத்தில் தண்ணி வந்ததுக்கான அடையாளம் இருக்குதோ அதே மாதிரி இப்போது ஞாயிற் தீர்ப்புக்கு இந்த உலகம் ரெடியாக இருக்குது சரி இப்போது ஞாயிறு தீர்ப்புக்கான ஆயத்த பணி முதலாவது வானம் மடமடம் வென்று அகன்றுபோம் அப்படின்னு இருக்கு பூதங்கள் பூதங்கள்னா பஞ்சபூதங்கள் வெந்து உருகி போகும் இதுக்கு எந்த அளவுக்கு உலக ஆயத்தமாக இருக்குது சயின்டிஃபிக்கலி இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அந்த காலக்கட்டத்தில் நிறைய விஞ்ஞானிகள் ஒன்றாக கூடி சில ஆராய்ச்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள் ஆராய்ச்சிகளின் முடிவில் சில விஞ்ஞானிகள் ஒரு சில கருத்துக்களை உலக முடிவுக்கு அடையாளமாக சொன்னார்கள் சுனாமி யுத்தம் இந்த மாதிரி அதில் ஜப்பானை சார்ந்த ஒரு விஞ்ஞானி மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொன்னார் என்ன சொன்னார்னா சோலார் சுனாமி அப்படின்னு சொல்லி அல்லது சூரிய புயல் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு மிகப்பெரிய பேரழிவு சூரியனில் உண்டாயிருக்கிறது அதுதான் பூமியுடைய அழிவுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்க போகும் அப்படின்னு அவர் சொன்னார் இதுக்கு பேர் தான் சோலார் சுனாமின்னு சொல்லுவாங்க சோலார் சுனாமின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய மேல் பரப்பில் சில வெடிப்புகள் ஏற்பட்டு இந்த மாதிரி வரும் பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படி வரும் வரும்போது இந்த மாதிரி புயல் ஏற்படும் எப்படி கடலில் புயல் வர்ற மாதிரி பூமிக்கு அடியில் சுனாமி ஏற்படுற மாதிரி இந்த மாதிரி வரும் இதுக்கு பேர் சூரியனுடைய ஹோல்ஸ் அதாவது சூரிய துகள் அதை என்ன சொல்லுவாங்க சூரிய ஓட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது பெருசாலாக இருக்குது பூமியே உள்ளே வைக்கிற அளவுக்குலாம் இருக்குது இந்த சூரிய சுழற்சி அப்படிம்பா பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது பூமி அதனுடைய சுழற்சியின்படி பூமிக்கு நேராக சில கதிர்வீச்சுகள் ஏற்படும் இது வந்து ஒரிஜினல் சூரியன் கிட்ட வச்சு எடுத்துருக்குறாங்க டெலஸ்கோப்பில் அதில் வந்து அந்த வெடிக்கிறதை காட்டுவாங்கப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதான் இதுதான் அந்த ஓட்டைகள் சின்ன சின்ன ஓட்டைகள் இதுல பெருசாலா இருக்கும் பாருங்க இதான் அந்த வெடிப்பு சூரியனுக்குள்ள இருந்து வெடிச்சு இப்படி ஏற்படும் வெடிப்புகள் இந்த பாருங்க இது பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் மணிக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் வேகத்தெல்லாம் வரும் சூரியனுடைய மேல்பரப்பு சூடே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஃபேரன் ஹெட்டுக்கு மேலே உள்ள சூடு சொல்லவே முடியாது அப்போ இந்த கதிர்வீச்சு அப்படி வெளியே வர்றது பதினோரு வருஷத்துக்கு ஒரு தடவை இருபத்திரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அது பூமியை நோக்கி வரும் அப்படி வரும்போது இதனுடைய அளவு இப்போ நம்ம இதை ரிக்டர் அளவு அளக்குறோம் இல்லையா பூமி எதிர்ச்சிக்கிற ரிக்டர் அளவுன்னு சொல்லுவோம் புயல் வீசும்போது மயில் கணக்குன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இதை என்ன சொல்வாங்கன்னா மூணு வகையாக அளப்பாங்க சி எம் எக்ஸ் அப்படின்னு சி அப்படின்னா ஏபிசி சி அப்படின்னா பிரைமரி லெவல் சின்னது ஆரம்ப லெவல் எம்னா மாட்ரேட் மிதமான நிலை எக்ஸ்னா எக்ஸ்ட்ரீம் உச்ச நிலை இந்த ஒவ்வொன்றத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜ் இப்போ எலக்ட்ரிக்கல் சுடுகாட்டில் போய் ஒருத்தருடைய டெட் பாடியை வைக்கிறோம் வச்சோன்னே என்ன ஆகுது ஒரு பத்து நிமிஷத்துல என்ன ஆகிடுது சாம்பலாயிடும் அதை விட சூடு தான் வரப்போகுது அப்போ அதில் உடம்பாடி கிராஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் என்ன ஆகிடும் சாம்பலாய் மாறி இதுதான் மிக முக்கியமான மூணு ஆபத்துகள் இது இல்லாமல் நிறைய ஆபத்து இருக்குது மரம் செடி கொடியெல்லாம் எரிஞ்சு போயிடும் இந்த மாதிரி நிறையா இருக்குது வாகனங்கள் எரியும் ரோடெல்லாம் வந்து தாரெல்லாம் உருக தொடங்கும் இப்போவே நடக்க ஆரமிச்சிருச்சிடலாம் ஸோ இதெல்லாம் நடக்கும் இதுதான் அடுத்து வரக்கூடியதான மிகப்பெரிய பேரழிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் இதை குறித்து சொல்லப்படுது நாம் ஏற்கனவே இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம் பைபிள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது அடுத்து பூமிக்கு என்னதான் இறையாக பூமியாக இருந்தால் எதுக்கு இறையாக வைக்கப்பட்டிருக்கு அக்கினிக்கு இறையாகி அப்போ இந்த நியாய தீர்ப்புக்கான ஆயத்தம் இவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க இப்போ இதை உங்களுக்கு இன்னொரு விதத்தில் வேறு விதமாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க நல்லா கவனிச்சிங்களா உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க பருவநிலை மாற்றம் காரணமாக அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க குளோபல் வார்மிங் எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்க ஏசப்பா இவ்வளோ பேர் கேள்வி கேள்விப்படலையா இந்த பருவநிலை மாற்றம் பூமி வெப்பமயம் ஆகுதல் குளோபல் வார்மிங் இப்படிலாம் சொல்கிறது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க சரி பரவாயில்ல பாதி பேருக்கு மேலே கேள்வியே படலை இன்னும் இது என்னது இந்த பூமி வெப்பமயமாகுதல்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து நம்முடைய ஆண்டர் வந்து ஒரு மூணு விதமான பாதுகாப்பு பூமிக்கு கொடுத்துருந்தார் ஆரம்பத்தில் உலகத்தை உண்டாக்கும் போது என்னென்ன பாதுகாப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கவனிங்க ரொம்ப முக்கியமான விஷயம் முதல் பாதுகாப்பு ஒரு தண்ணியில் பூமி மூடி இருந்துச்சு பூமிக்கு மேலுள்ள தண்ணீர் எல்லாம் ஒரு இடத்தில் சேர கடவுது சேர்ந்த ஜலத்திற்கு கத்தர் ஆகாய விரிவு என்று பேரிட்டார் ஃபஸ்ட்டு பாதுகாப்பு ரெண்டாவது பாதுகாப்பு நமக்கு தெரிஞ்ச ஓசோன் லேயர் இது உங்களுக்கு தெரியும் ஓசோன் படலம் மூணாவது இந்த பூமிக்கு மேலே மின்காந்தம் அல்லது காந்த அப்படிம்பாங்க மேக்னட்டிக் ஃபீல்டு அப்படிம்பாங்க இந்த பூமி அந்தரத்தில் சுற்றுது இல்லையா அது பக்காவாக சுற்றுறதுக்கு நாமெல்லாம் கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இந்த மூணு பாதுகாப்பு ஆண்டர் வச்சு அதுக்கு அந்த பக்கம் தான் எதை வச்சிருக்கிறாரு சூரியன் எல்லாம் வச்சிருக்கிறார் இப்போ இங்கேருந்து வரக்கூடிய சூரிய ஒளி முதல் தண்ணி அப்புறம் ஓசோன் அப்புறம் காந்தம் மேக்னட் அதை தாண்டி தான் எங்கே வரும் அதை தாண்டி தான் எங்கே வரும் பூமி கூட வரும் அதனால தான் இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய எல் இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய எல்லா கதிர்வீச்சும் சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு ஃபில்டர் ஆகி நமக்கு பூமிக்கு வரும்போது வெறும் வெளிச்சம் மட்டும் வந்துச்சு தான் நோவா காலம் வரைக்கும் எல்லாருக்கும் வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வயசு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது மெத்துசுலா அவர் தான் அதிகம் காரணம் சூரியனை வரக்கூடிய எல்லா கதிர்வீச்சில் எல்லாமே என்ன ஆகிடுச்சி ஃபில்டர் ஆயிடுச்சு அல்ட்ரா வயலேட் ரைஸ் எல்லாம் ஃபில்டர் ஆகி வந்துச்சு இப்போ நோவா காலத்தில் வானத்தின் மதுகுகள் திறவுண்டன அந்த வாட்டர் கெனப்பி ஓப்பன் ஆகி பூமிக்கு மேலே வந்து விழுந்துருச்சு இப்போ சரி அடுத்து நோவா காலத்துக்கு அப்புறம் வந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சேம் காம் வியாபாரத்துக்கு அப்புறம் வந்தவங்களை பார்த்தீங்கன்னா பைபிள் இருக்கும் வயசு எல்லாருக்கும் நானூறு தான் பாதியாக குறைஞ்சிருச்சு இப்போது ஓசோன் லேயர்லேயும் ஓட்ட விழுந்துருச்சு அதுக்கு காரணம் நம்ம ஏற்படுத்தின ஃபேக்ட்ரிஸு கார்பன் டை ஆக்சைடு வாகனம் ஏர் கண்டிஷன் எல்லாம் சேர்ந்து ஓசோன் லேயர்ல என்ன பண்ணிருச்சு ரெண்டாவது பாதுகாப்பு போயிடுச்சு ஓட்டை விழுந்துருச்சு பெரிய லெவலில் இப்போ நமக்கு வயசு என்னது பைபிள் என்ன சொல்லுது எழுபது வெள்ளத்தின் மிகுதினால் நாள் எண்பது அவ்வளோதான் இப்போ ரெண்டு பாதுகாப்பு ஆல்ரெடி போயிருச்சு ஒரே ஒரு பாதுகாப்பு தான் இருந்துச்சு என்ன பாதுகாப்பு காந்தபுலம் மேக்னெட்டிக் ஃபீல் இதான் பூமியை மேல பிடிச்சிட்டு இருந்துச்சு இதான் மூணாவது பாதுகாப்பு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல மூணாவது பாதுகாப்பு போயிருச்சு இங்கே பாருங்க இது ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம் வந்தது பூமியின் காந்தபுலத்தில் வெடிப்பு காஸ்மிக் கதிர்வீச்சு அதிகரித்தால் ட்ரான்ஸ்ஃபார்மர்கள் வெடித்து செதறும் அபாயம் ஊட்டியில் விஞ்ஞானிகள் பேட்டி இது தினத்தந்தி பேப்பர்ல வந்தது மூணாவது பாதுகாப்பு என்னவாயிருச்சு ஓபன் ஆயிடுச்சு இப்ப சூரியன்லருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு எப்படி வருது நேரம் வருது இதுக்கு பேர் தான் பூமி வெப்பமயமாகுதல் இப்ப இதை ஒன்றுமே பண்ண முடியாது இந்த உலக எல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட என்ன பண்றான் பேசுறாங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஒன்றும் பண்ண முடியாது அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் போன வாட்டி பண்ணி முடிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்து வருஷத்துல இப்ப இதுல இருந்து ஒன்னும் பாதுகாக்கிறதுக்கு ஒன்றும் வழியே இல்ல இப்ப என்ன பண்ணலான்னா பூமியிலிருந்து எழும்பக்கூடிய உஷ்ணத்தை என்ன பண்ணலாம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி அமெரிக்க ஜனாதிபதியாக புஷ் இருந்தார் அவர் காலத்திலேயே சொன்னார் இந்தியாவில் இருக்கிற தொழிற்சாலைகள்லாம் குறைவாக வேலை செஞ்சாலே போதும் பூமி வெப்பமயமாகாது குறைஞ்சிரும் அப்படின்னார் இப்படி நிறைய சொல்ல சொல்ல ஆனால் நமக்கு வேற வழியே கிடையாது போக போக ஏர் கண்டிஷனை அதிகமாக போகிறோமா குறைக்கிறோமா போட்டுக்கிட்டே தானே இருக்கிறோம் ஏசி போட்டு மாட்டிகிட்டு தானே இருக்கிறோம் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு தான் இருக்கிறோம் ஒன்று அவன் ஏர் கண்டிஷனையும் ஃப்ரிட்ஜு உற்பத்தியை நிறுத்துன்னு சொல்லணும் சொல்ல முடியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறுத்துங்க ஃப்ரிட்ஜோ ஏர் கண்டிஷனோ தயாரிக்கிறது சட்டப்படி குற்றம் வீட்டில் ஏர் கண்டிஷன் வச்சிருக்கிறது சட்டப்படி குற்றம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அதையும் பண்ண முடியாது இப்போது ஏன்னு சொன்னால் இப்போது பல நாடுகளில் உஷ்ணம் அதிகமாகிருச்சு இப்போ என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக்காக பூமி வெப்பமயம் ஆகுது பூமி எரிய போகுது நிச்சயம் காந்த காந்தபுளத்தில் வெடிப்போந்துருச்சு மூணாவது ரேஞ்ச் இப்போ பூமியிலேருந்து வான சூரியன்லேருந்து நேரடியாக பூமிக்கு என்ன வருது உஷ்ணம் வருது இப்போ இதனுடைய அளவு வருஷம் வருஷம் என்ன ஆகிட்டே போகுது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது பில் கேட்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேயே கொரோனா வைரஸ் பற்றி அவர் பேசியிருந்தார் அதாவது கொரோனான்னு சொல்லாமல் சுவாச கோளாறு உள்ள ஒரு வைரஸ் வரப்போது பெரிய பாதிப்பு வரும்னு இப்போ இந்த பில் கேட்ஸு கிட்ட அடுத்த பெரிய ஆபத்து என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு போது அவர் சொல்கிறாரு நான் என்னுடைய தீர்க்க தரிசனத்தை விரும்பல ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன் ஒரு உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு இது கவனிங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் உலக நாடுகளை எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தெரிவித்திருந்தார் இந்த நிலையில் எதிர்காலத்தில் நாம் சந்திக்க இருக்கும் இரண்டு பேரழிவுகள் குறித்து வில்கேட்ஸ் தற்போது மீண்டும் தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் என்பது சமீபத்தில்

துவி மாடர்களைน தெரிவித்தார். அடுத்த பேரழிவு எதை பத்தி இருக்க போதோ? பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இனி ವರ್ಷா வருஷம் என்ன நடக்க போகுது? கொரோனாவில் merit விட அதிக அளவில் ஜனங்க என்ன செய்ய போறாங்க? சாக போறாங்கன்னு அவர் சொல்றாரு. கொரோனாவுல எவ்வளவு பேர் செத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் உலக யுத்தத்தில் மறித்தவர்களை விட அதிகமானவர்கள் எதெல்லாம் மரிச்சிருக்காங்க? கொரோனா. அப்போ ವರ್ಷா வருஷம் உலக யுத்தத்தில் மறித்தவர்களை விட அதை என்ன செய்ய போறாங்க? சாக போகிறாங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்கிறாங்க இதான் அவனுடு அப்போ அடுத்த மிகப்பெரிய பேரழிவு எது பருவநிலை மாற்றம் உஷ்ணம் மிகப்பெரிய அளவில் வரப்போகுது இதை மில்கேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து சொல்கிறார் மிக்கை காக்கோங்கிற விஞ்ஞானி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலருந்தே சொல்கிறாரு நாங்கள் இதை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலருந்து ஒவ்வொரு சபைக்கும் சொல்லிகிட்டே இருக்கிறோம் ரெண்டு பேர்த்து மூணு பத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போகுது பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கு இயேசுவின் வருகையை ஒட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு பேரழிவு நெருப்பு சம்பந்தத்தில் வரப்போகுது ஆனால் ஜனங்கள் என்ன செய்யல நிர்விசானம் நோவா காலத்தில் இருந்த பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும் வெள்ளம் வந்து வாரி கொண்டு போகும் அளவும் உணராத இருந்தார்கள் உணர்வில்லாத இருதயம் இதான் இருக்கிறது இல்லையே சம்பவம் நடக்கும்போது அது எச்சரிக்கும் போது என்ன வரணும் உணர்வு வரணும் நோவா நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவான்னு ஒன்று பேர் இருக்கு அப்போ பிரசங்கம் பண்ணும்போது ஜனங்களுக்கு என்ன வந்துருக்கணும் உணர்வு இப்ப வரலையே இதே கருத்தை சொல்றோம் ரெண்டு வருஷமா கதைகள்ல ஒரு கொல்லை நோய் ஒன்று வரப்போகுது சபை பிரிப்பேர் ஆச்சா பிரிப்பேர் ஆகல பிரிப்பேர் ஆகியிருந்தா மருந்து கிடைக்காத அந்த வைரஸுக்கு சபை தான் மருந்தாக மாறி இருக்கும் சபை தான் சுகமளிக்கிற இடமா மாறி இருக்கணும் இன்னைக்கு சபையும் எல்லாரோடய சேர்ந்துக்கிட்டு உள்ள வராதிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு இன்னும் உலக ஆசை என்ன செய்ய மாட்டேங்குது தேவைகள் வேறு ஆனா நம்ம இருதயம் எங்கேயோ பொக்கிஷம் எங்கேயோ இருதயம் அங்கே இருக்கும் நம்முடைய தேவைகள் வேறு அது ஆண்டவர் அன்றாட தேவைகள் உண்டு அதை நம்ம சம்பாதிக்கணும் ஓடுறோம் ஓடிடுறோம் அது வேற ஆனா இன்னும் நமக்கு எதுவுமே ஆசை இருக்கு ஐம்பத்தஞ்சு வயசுல நான் நிம்மதியா உட்காரத்துக்கு ஒரு வீடு வேணும் இப்போதான் வயசு முப்பத்தஞ்சு ஆகுது இன்னும் இருபது வருஷம் கழிச்சு யார் யாருக்க போறான் யார் இருக்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது எல்லாம் தெளிவா கொடுத்துட்டாங்க ரிப்போர்ட் ஃபோர் டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகப் போகுதுன்னு வானிலை அறிக்கை சொல்லுது ஐநா சபை என்ன சொல்லுது பாருங்க இது ஐநாவுடைய ரிப்போர்ட் இது ஐநாவுடைய ரிப்போர்ட் இவங்க என்ன சொல்றாங்க மூணு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று ஐநா கூறியுள்ளது இந்த மூணு புள்ளி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் என்பது உலகையே அழிக்கக்கூடிய அளவு வெப்பநிலை ஆகும் இது கண்டிப்பாக நடக்கும் அவங்க ஒரு டேட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க அதுக்குள்ள நடக்கும் அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரியா தான் இப்போ பில்கேட்ஸ் அவங்க இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்குள்ள இருக்கு பில்கேட்ஸ் இப்போ சொல்றாரு இனி வருஷம் நடக்க போகுதுன்னு ஸோ பருவநிலை மாற்றம் காரணமாக மிகப்பெரிய அளவில் நமக்கு வரப்போது இதோட சேர்ந்து சோலார் சுனாமியும் அடிக்கும் போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் ரெடியா இருக்கு இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டுக்கிறோம் எந்த அளவுக்கு வருகைக்கு இந்த மாதிரி ஒரு அழிவுக்கு ஆயத்தப்பட்டுக்கோ ரெண்டு பேர் மூணு பத்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி எப்படி இருக்குது தெளிவா நிறைவேறி கொண்டு இப்போ இப்ப நம்ம இங்க சொல்லி பாருங்க சர்ச்சஸ்ல உடனே அவர் பயமுறுத்துறாரு ஆடல் சொல்ற மாயக்காரரே பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே இந்த காலத்தையா நிதானியாமல் போனது என்ன எல்லாத்தையும் அறிவுபூர்வமாக பார்க்க தெரியுது வாட்ஸ்அப் அப்படியே இன்டர்நெட்ல போய் உள்ள போய் வெளியே வந்து ஒரு ஆப் டவுன்லோட் எப்படி பண்ணணும் யூடியூப்ல போய் பார்க்க தெரியுது சமையல் கலையிலேருந்து எல்லாத்தையும் யூடியூப்ல போய் பார்க்க தெரியுது இவ்வளவு தெரியுதே மாயக்காரரு ஆனால் ஆண்டவர் சொன்ன அடையாளங்கள் நடக்கிறது மட்டும் என்ன செய்யலாமா நிதானியாமல் போனது என்ன அதான் இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறேன் இன்றைக்கும் சபா அப்படிதான் இருக்கு இன்றைக்கும் சபா அப்படிதான் இருக்கு இன்னைக்கு உலக பிரகாரமாக எல்லாத்துலேயும் சபா சூப்பர் அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது அப்டேட்ல இருக்கு சபை என்ன போன் வந்து சர்ச்சில் கேட்டு பாருங்க பையன லேட்டஸ்ட் போன் என்ன மெகா பிக்சல் கேமரா கேட்டு பாருங்க பக்கா இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியால எந்த ஆப் நல்ல ஆப் பக்கா எந்த கார் சூப்பராக வந்திருக்கு நான் சொன்னது எல்லாம் ஆவிக்குரியவங்களை சொல்றேன் சூப்பர் அப்டேட்டில் வச்சிருக்காங்க இன்னைக்கு இருக்கிற நியூஸ் வரைக்கும் அப்டேட் எந்த கட்சி எவ்வளோ ஆட்சியை பிடிக்கும் எல்லாம் ஓ சூப்பர் ஐபிஎல்ல யார் ஜெயிப்பா சூப்பர் ஆண்டோர் வரது மட்டும் என்ன இல்லையாமா நிதானியாமல் போனாங்களாமா மாயக்காரன் அதான் நடக்குது இன்னைக்கு எல்லாத்துலேயும் கான்சன்ட்ரேஷன் நான் சொல்லுவேன் இந்த முழு உலகத்தையும் படித்து வச்சு நீ அறிவாளின்னு பேர் வாங்கி உன்னை தூக்கி வச்சு உலகம் கொண்டாடினாலும் இயேசுவின் வருகையை மிஸ் பண்ணால் தொலைஞ்சிங்க ஒருவேளை ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் இருந்து இந்த உலகம் உங்களை மக்குன்னு சொன்னாலும் கர்த்தருடைய வருகையில் போயிட்டீங்கன்னா பிழைச்சிங்க இதான் உண்மை நான் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் எதை படிக்கணுமோ அதை படிக்க மாட்டேங்கிறீங்க எதை நிதானிக்கணுமோ அதை நிதானிக்க மாட்டேங்கிறீங்க எது தேவையோ அதை விட்டுடுறோம் எல்லா ஸ்டஃபையும் தூக்கி மைண்டில் போட்டு வச்சிருக்கு யார் யார் எந்தெந்த கட்சி எந்தெந்த ஓட்டு வாங்கும் எத்தனை வரும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் உனக்கும் எனக்கும் ராஜா ஆண்டவராக இயேசு ஒருவர் மட்டுமே ஏன்னா அவர் ஒருத்தர் தான் நிலையான ஆட்சி நிரந்தர தேவன் நீ எல்லா நீ ஸ்டபையும் குற்றமா சொல்லல பிரதானமானது என்ன வெரி இம்பார்ட்டன்ட் வீட்டில் பையனை கேட்கிறீங்கல்ல பையன் உட்காந்து கேம்ஸ் விளையாடும் போது என்ன சொல்றீங்க அப்புறமா விளையாடலாம் எது முக்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல ப்ரிஃபரன்ஸ் அதே மாதிரி தான் வேர்ல்டில் இருக்கிற எல்லாத்த விட மெயின் பிரிஃபரன்ஸ் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு நடக்குது விஞ்ஞானி பைப்பிட்றான் பிரதமர்கள் ஜனாதிபதியெல்லாம் பைப்பிட்டு கூடி கூடி பேசுகிறாங்க பருவநிலை மாற்றத்துக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போப்பாண்டவர் எல்லாரும் பேசுகிறாங்க சபைக்கு தெரியுமா அதை பற்றி சபை ஏதாவது கவலைப்பட்டிருக்கா இதை பற்றி என்னைக்காவது யாருக்காவது போய் சொல்லியிருக்கீங்களா இதே அழிவு நடக்கும்போது நோவா போய் அத்தனை பேருக்கும் சொன்னார் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா உங்களுக்கே இன்னைக்கு தான் தெரியும் இன்னைக்காவது தெரிஞ்சதுன்னு சந்தோஷப்படுது போய் ஒரு கூட்ட ஜனங்களை ஆதாயம் பண்ணுங்க இனி காலம் செல்லாது கத்தர் சொன்னபடி வானத்திலேருந்து அக்கினி இறங்குவதற்கு எல்லாம் இப்போ எப்படி இருக்குது தயாராக இருக்கு நேரடியாக என்ன ஒரு பெரிய ஆச்சரியன்னா இந்த அக்கினி இறங்கும் போது மரம் செடி கொடியெல்லாம் எரிஞ்சு போயிடும் சொல்லி விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறான் ஸ்டாவல் போர்டுங்கிற இடத்துல நார்வேக்கு மேலே உலகத்தில் இருக்கிற எல்லா மரம் செடி கொடியோடைய சீடை கொண்டு போய் ஒரு ஷாம்புல பத்திரமா வச்சிருக்கான் நோவா எப்படி பேலைக்குள்ளே கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுருந்தாரு அந்த மாதிரி நீங்கள் போய் பாருங்க இருக்கும் நார்வே ஸ்டாவல் பேர்டுங்கிற இடத்துல வச்சுருக்கான் அதுக்கு பேர் குளோபல் சீடு ஃபெர்டிலைசர் அழிய போது இந்த பூமி வெப்பமாக வச்சுன்னா மொத்தம் எரிஞ்சிச்சுன்னா இப்படி நடக்கும்னு சொல்லி அவங்க போய் வச்சுருக்கிறோம் ஆச்சரியம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் தூதன் எக்காலம் ஊதினான் அப்பொழுது ரத்தம் கலந்த கல்மலையும் அக்கினியும் பூமியின் மேல் கொட்டப்பட்டது அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கும் வெந்து போயிட்டு பசும் புள்ளெல்லாம் வெந்து போயிட்டு அப்ப நல்லா கவனிங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லி இப்படி நடக்க போதுன்னு இன்னைக்கு அவன் பைபிளை பார்த்து ரெடி பண்ணல அவன் சயின்ஸை பார்த்து என்ன செய்யறான் எல்லாத்தையும் ரெடி பண்றான் எரிஞ்சுட்டா என்ன பண்றதுன்னு அப்ப பைபிள் சொன்னதும் அவன் செய்யறது கரெக்டாக தான் இருக்கு இதைத்தான் நாம சொல்லணுங்கிற உலகத்துக்கு இயேசு பிறக்கிறதுக்கும் நட்சத்திரம் வரதுக்கும் ஒன்னா இருந்தா அவன் போய் என்ன பண்ண போறான் சொல்லப் போறான் நட்சத்திரம் பிறந்துச்சு இயேசு வந்துட்டாரு நான் யூதருக்கு ராஜா பிறந்துட்டாரு உலக அடையாளத்தையும் ஸ்பிரிச்சுவல் அடையாளத்தையும் என்னச்சு சொல்ல வேண்டியதுன்னு நம்ம பொறுப்பு ஆனால் இன்னைக்கு சபை என்ன பண்ணிட்டு இருக்கு ஸ்பிரிச்சுவலாவும் தெரியாது உலக அடையாளமும் தெரியாது பயம் வெளியே வந்தால் பயம் உள்ளே போனால் பயம் உங்களை அப்படியே கொரோனா பயம் கவனிச்சு கொள்ளுங்க வாசப்படியிலே நியாய திருப்பி இருக்கிறது எப்போ வேணாலும் நடக்கும் எனக்கு அவங்க கொடுக்குற டேட்டு மேலாம் நம்பிக்கை கிடையாது இன்றைக்குமே பூமியானது அக்கினிக்கு ரெடியாக இருக்குது இன்னைக்கு அது நம்ம காலத்தில் கண்களுக்கு முன்பாக தெளிவாக இருக்குது ரெண்டாவது அதே ரெண்டு பேர் மூணு பத்து பூமியும் அதில் உள்ள கிரியங்களும் எரிந்து அழிந்து போகும் நோவா காலத்துல என்ன வந்துச்சாம் ஆதி அம்ம ஏழு பதினொன்னு மகா ஆலத்தின் ஊற்ற கன்றுகள் எல்லாம் பிளந்தன கீழே இருந்து என்ன வரப்போகுது அன்னைக்கு தண்ணி வந்துச்சு இன்னைக்கு நெருப்பு இதுக்கு பேரு ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பேர் தோனிங்க இதுதான் நான் சொன்ன ஸ்டாவல் பேர்ட் இங்கே இருக்கு பாருங்க இந்த இடத்துல பின்னாடி தெரியும் பாருங்க இதுதான் இதுக்கு பேரு குளோபல் சீட் ஃபெர்டிலைசர்னு பேர் இது உள்ளதா இருக்கு எல்லாமே காட்டுவாங்க பாருங்க இது உள்ள உலகத்தில் இருக்கிற மொத்த சாம்பிள் இது உள்ள வச்சிருக்க குளோபல் சீட் பால்ட் போட்டு வச்சிருக்கா பாருங்க உலகத்துல இருக்கிற எல்லா விதையும் உள்ள வச்சிருக்கான் எல்லா நாட்டுதும் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட சாம்பிள்ஸ் இருக்கு உள்ள பாருங்க அப்படியே ஒவ்வொரு ராக் ராக்கா ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் எடுத்து கொண்டு வச்சிருக்கோம் அத்தனை நாட்டில் இருந்தும் இந்த அளவுக்கு உலகம் என்னவா இருக்கு ப்ரிப்பேர்ட் ரெடியா இருக்கு இப்போ ரெண்டாவது மகா ஆலத்தின் ஊற்றுக்கண்கள் பிளந்தன இங்க பாருங்க இது சமீப காலமாக பூமி கடியிலிருந்து நெருப்புகள் வெளியே வர தொடங்கியிருக்கு எரிமலைகள் வேற எரிமலை என்பது வேறு அது யூஸ்வல்லாக நடக்கும் இது அதல்ல இதுக்கு பேர் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பேர் ரிங் ஆஃப் ஃபயர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க இதுக்கு பேர் தான் ரிங் ஆஃப் ஃபயர் ரிங் ஆஃப் ஃபயர்னா என்னென்னா நீங்கள் போய் இன்டர்நெட்டில் போட்டு பாருங்க ரிங் ஆஃப் ஃபயர் இருக்கும் ரிங் ஆஃப் ஃபயர்னா என்னன்னா பூமிக்கு அடியில் நெருப்பு இருக்கு இது அப்படி ஓப்பன் ஆகி வெளியே வரும் எரிமலை வேறு அது ஆக்டிவ் ஆல்பனோஸ் இங்கே இருக்குது பாருங்கள் எரிமலைனா ஆக்டிவ் வால்கனோஸ் வெடிக்கும் எரிமலைகள் இது ரிங் ஆஃப் ஃபயர் பூமி கடியில் நெருப்பு ஆறு ஓடுது குழம்பு இது அப்படியே வெடிச்சு என்ன செய்யும் வெளியே வரும் இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வரும் எந்த அளவுக்கு தெரியுமா இங்கே பாருங்க இது எரிமலை கிடையாது இது ரிங் ஆஃப் ஃபயர் பூமி கடியில் இருக்கிற நெருப்பு டேம்ல தண்ணி திறந்து விட்டா மாதிரி வரும் இது இப்போ வெளியே வர தொடங்கியிருக்கு பல இடங்களில் அந்த மாதிரி நடக்க தொடங்கியிருக்கு இந்த பூமியை உண்டாக்கும் போதே கத்தர் நியாய தீர்ப்பு என்ன பண்ணாரு தான் உண்டாக்குனாரு இப்போ தோனிங்க இது ஹைத்தி தீவில் தீவில் நடைபெற்று நான்கு எழுபத்தாறு ஆறு கிராமம் எரிஞ்சிருச்சு எரிமலை வெடிச்சு ஆனா அதுக்கு நடுவில் ரோட்டை வெடிச்சு இந்த மாதிரி நெருப்பு வரும் இது வந்து எரிமலை வெடிச்சது இதுக்கு நடுவில் காட்டுவாங்க பாருங்க இந்த பாருங்க இது எரிமலையில இது வந்து என்னன்னா பூமிக்கு கணித நெருப்பு என்ன செய்யுது வெடிச்சு வெளியே வருது தார் ரோட்டை வெடிச்சிட்டு வெளியே வருது இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் பல இடங்கள்ல இந்த மாதிரி நானூத்தி எழுவத்தி ஆறு கிராமங்கள் எறிஞ்சு போச்சு இதோடு கூட நிறைய கேஸ் பிளாண்ட்டு எல்லாமே இந்த பாருங்கள் இதெல்லாம் வந்து ரோடு நார்மல் ரோடு இந்த மாதிரி இது வருது வெடிச்சுட்டு வருது பாருங்க

அப்படியே எரிமலை எரிமலையில் ரெண்டு மூணு இருக்குது சாம்பல் கக்கரை எரிமலை இருக்கி வருது அப்படி செய்தி வந்த உடனே அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு உடனே கிளம்புறாங்க ஓரவங்க பாருங்க உடனே அவங்க கிளம்புறாங்க அங்கே இருந்து இப்போ அந்த பகுதி முழுக்க அந்த காட்டு தீ கிராஸ் ஆகுது கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ரெண்டே நிமிஷம் அப்படியே பாருங்கள் மூடுது பாருங்க இருட்டாவது பாருங்க பகல் பைபிள் சொல்லுது கர்த்தோடைய நாள் வரும் நாள் எப்படி இருக்கவும் இல்லை இரவும் இல்லை மப்பும் மந்தாரமான நாள் எப்படியாவது பாருங்க நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசி இருக்கு இதை பார்த்த போதுதான் ஞாயிற்று பண்ணிக்கு பூமி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன் நான் இங்க பாருங்க நெருப்பு கிராஸ் ஆகுது ஆகுது பாருங்க மொத்தம் எரிஞ்சு போச்சு எல்லாமே அந்த ஏரியாவே ரெண்டு நிமிஷம் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் நெருப்பு கிராஸ் ஆனதுக்கே இப்படி இருக்குமானால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வரும்போது மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சோலார் அதோட மகா ஊற்று ஊற்றுக்கண்களும் பிளக்கம் இது எல்லாம் சேர்ந்து மொத்தமாக அடிச்சா என்ன ஆகும் பாருங்க இதில் ஒரு எலும்பு கூட என்ன செய்யாது எல்லாம் கரெக்டா ரெண்டு நிமிஷம் தான் கிராஸ் ஆச்சு பாருங்க ஆயிடுச்சு முடிஞ்சு அவ்வளவுதான் ரெண்டே நிமிஷம் இது எப்ப நடந்து தெரியுமா போன வருஷம் ஜனவரி மாசம் நடந்துச்சு ஆஸ்திரேலியாவில் நம்ம பக்கத்துக்கு திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது கர்த்தர் நமக்கு இன்னும் வாய்ப்பை கொடுத்துருக்கிறார் இது உலகத்தை சரி பண்ணுற காலம் இல்லை வானத்தை சரி பண்ணுற காலம் இல்லை ஓசோன் லேயர்லாம் இனி ஒட்டெல்லாம் போட முடியாது இது நாம் ஆயத்தப்பட வேண்டிய ஒரு காலம் இது வேறு வழியில் நாம் என்ன செய்யணும் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்டத்தை என்ன செய்யணும் ஆயத்தப்படுத்தணும் அவ்வளோதான் நேரம் இருக்குது வேறு நேரமே இல்லை நாம் ஆயத்தப்படணும் இன்னொரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும் இது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு உள்ளது ரிங் ஆஃப் ஃபயர் இது இல்லாமல் இது கேஸ் பைப் லைன் கேஸ் பைப் லைன் என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் பூமிக்கு அடியில் ஃபுல்லாக என்ன பண்ணுறோம் நம்ம கேஸ் லைன் ப்ராஜெக்ட் போட்டு வச்சுருக்குறோம் எல்லா நாட்டுக்கும் பைப்லைன் இருக்கு அது மட்டும் இல்லாமல் நாடுகள்லேருந்து வீடுகளுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பைப் வழியாக என்ன கொடுக்குறாங்க கேஸ் கொடுக்குறாங்க எப்படி கரண்ட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி கேஸ் இதெல்லாம் இப்போ எங்கே இருக்குது பூமிக்கு மேலே அதுக்கு கீழே என்ன இருக்குது நெருப்பு கீழே தேவன் வச்ச நெருப்பு இருக்கு மேலே மனுஷன் போட்ட பைப் என்ன பைப்பு கேஸ் பைப்பு அதுவும் தெருத்துருவா போட்டுட்டு வரான் இப்போ அதான் வீட்டுக்கே உங்களுக்கு வந்து கேஸ் விநியோக திட்டம் இனி சிலிண்டர் கிடையாது கரண்ட் வர மாதிரி ரோட்டில் என்ன வர இப்போ கேஸ் பைப் லைன் வரும் இப்போ யோசிச்சு பாருங்க கேஸ் பைப் லைன் அதுக்கு கீழ்ப்பு அதுக்கு மேலே நம்ம இப்போ மகா ஆலத்தின் ஊற்றுக்கண்கள் பிளக்குது அப்படி ஓப்பன் ஆகும்போது இந்த மேலே இருக்கிற கேஸு கீழே இருக்கிற நெருப்பம் ஒன்றா சேர்ந்தா பூமி என்ன ஆகும் மொத்தமாகவே தானவே கர்த்தர் நினைச்சா என்ன பண்ணி வச்சிருக்கிறான் மேலே பைப் லைன் போட்டு இது மேலே உட்காந்துக்கிட்டு நம்ம பேசுறது தான் அடாவடி கீழே கே நெருப்பு அதுக்கு மேலே கேஸு அதுக்கு மேலே உட்காந்துக்கிட்டு நான் யார் தெரியுமா என் படிப்பு என்ன தெரியுமா என் குளம் என்ன தெரியுமா என் கோத்தரம் என்ன தெரியுமா என் ஜாதி என்ன தெரியுமா கீழே இருக்கிற நெருப்புக்கு இது எதுவுமே தெரியாதே அது என்ன உங்கள் ஜாதி பார்த்தா எரிக்க போது சார் கொஞ்சம் பெரிய ஜாதிக்காரர் நல்லா வேக விடுங்க இவர் கொஞ்சம் சின்ன ஜாதிக்காரர் நல்லா வறுத்து எடுத்துருங்க அவர் நல்ல பெரிய பெரிய ஜாதிக்கார் அவரெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க அப்படியே சொல்ல போகுது இதில் என்ன சரி உலகத்தானா அப்படி இருக்கிறானா சபைக்குழி என்ன இருக்குது அதே தான் சமைக்குலியும் இருக்குது நான் வருகையில் போகணுங்கிறது ரத்தத்தில் கூறணும் ஒவ்வொரு நாள் படுக்க போகும்போது எந்திரிக்கம்போதும் செவ்வாய் என்ன வரணும்னு தெரியுமா இன்றைக்கி ஏசு வந்தால் நான் என்ன செய்யணும் போகணும் அந்த வருகை தான் என்னுடைய டெஸ்டினேஷன் அப்படிங்கிற எண்ணம் வரணும் அடைந்த ரட்சிப்பு எடுத்த ஞானசானம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் வாழ்ற வேறுபாடுள்ள வாழ்க்கை சொல்கிற சுவிசேஷம் விசுவாசிக்கிற வருகை இந்த ஆறிலும் முடிவு பரியந்த நிற்கணும் பின்வாங்கி போயிடக்கூடாது இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நீங்க நின்னீங்கன்னா கர்த்தருடைய வருகையில் பிரவேசிப்பது எளிது